இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த முதல் மனைவியை நான் விவாகரத்து விவாகரத்து பண்ணணும், அதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தேவை, நீ உங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அந்த சாப்ட்வேர் நிறுவனத்துல வந்து பார்ட்டி இருக்கு, நீ வான்னு சொல்லி அந்த ரெண்டாவது மனைவி இருபத்தாறு வயசு மனைவி வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க போன இடத்துல வந்து அந்த சாப்ட்வேர் கம்பெனி நடத்துற ஓனருக்கு, முதலாளி, அந்த ஆளுக்கு வந்து கூட நீ உடல் உறவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவரு கட்டாயப்படுத்தியிருக்காரு. அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல போட்டு அடிச்சு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நீ அடிச்சாலும் சரி என்ன வேணா சரி, இந்த கண்டவனுக்கெல்லாம் முந்தான வரைக்கும் ஆளு நான் இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து அதை வீரமா அப்படின்னு நின்றுட்டு தலாக் தலாக் தலாக்னு சொல்றது யாரு? ஒரு முஸ்லீம் ஆண். பாதிக்க அதனால பாதிக்கப்படுறது யாரு? ஒரு முஸ்லீம் பெண். உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா சொல்லிடுவீங்க, முதலாளி கூட படுக்கலன்னா சொல்லிட்டு காரணம் சொல்லி முத்தலாக் பண்றீங்கன்னா எப்படிப்பட்ட கேடுகெட்ட செயல் இது? இதுக்காக போ அது முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து தப்புன்னு சொல்லி போராடினது யாரு? முஸ்லீம்கள். இதுல எனக்கு என்ன பார்வை அப்படின்னா, பாதிக்கப்படுறது ஒரு முஸ்லீம் பெண்ணு தானே. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சுன்னு தெரியும்ல, அவனுக்கு வயசு என்ன? நாற்பத்தி ஆறு நாற்பத்தாயிரம் வயசுக்கு உள்ள உள்ள ஒருத்தருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுல உள்ள ஒருத்தர், நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுல உள்ளவருக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு பெண்ணு எப்படி ரெண்டாம் தரமா போறதுக்கு ஒத்துக்கிறாங்க? பாமர்த்தி லட்சுமையா இந்த மனிதருக்கு வந்து ஒரு எட்டு வயசுல ஒரு குழந்தை, பவ்ய ஸ்ரீனி அந்த குழந்தைக்கு பேரு இருந்தது, இப்ப இல்ல. பாதிரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அது ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணா சரியாயிரும்னு சொல்லி இவங்களை கூட்டிட்டு போய் அங்க வச்சு ஜெபம் பண்ணிருக்காரு. பழையபடி இவங்க வந்து அதிகமாயிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்கு முன்னாடியே பதினாலாம் தேதி, கடந்த பதினாலாம் தேதி வந்து குழந்தை இறந்து போனது. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ரெண்டு சின்ன தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கணும், அதுதான் இந்த வீடியோ. முக்கியமாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும். நான் வந்து சில வீடியோக்களுக்கு வந்து லெங்க்தியாக போகுதுன்னா நிறைய தகவல்களை சொல்லணும்னு நினச்சேன். என்ன நான் வந்து நிறைய பேருடைய கருத்துக்கு என்னங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள, அதிகபட்சம் இருபது நிமிஷத்துக்குள்ளே அது எந்த வீடியோ இருந்தாலும் கட் பண்ணிடலாம்னு நினச்சிருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவரேஜாக வர மாதிரி பார்த்துக்கலாம்னு வச்சுருக்கேன். நிறைய பல பேரும் அதை தான் சொல்கிறாங்க. அந்த கருத்துக்கு நாங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நேற்றுக்கு வந்து நான் வந்து பேசிகிட்டு இருந்த ஒரு வீடியோவில் வந்து, அதாவது ஊதி கெடுத்தானா ஆண்டி, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டின்னு ஒரு, அது எங்கள் ஏரியாவிலலாம் சின்ன வயசுல இருந்தே நம்ம கேட்டு கேட்டு பழக்கப்பட்ட ஒரு பழமொழி. அது கிராமத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர். அதாவது சும்மா, அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த வந்து சும்மா சாதாரணமான ஒரு விஷயத்துல வந்து இவங்க வந்து தேவையில்லாமல் அதில் மூக்கல் நுழைச்சி அதை பிரச்சனை ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக தான் நாங்கள் அதை பயன்படுத்திட்டு இருந்தோம். அதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அது அதில் உள்ளால வந்து அந்த ஆண்டிங்கிறது ஒரு சமுதாயத்தை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. நான் எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி சொல்லக்கூடிய அதெல்லாம் நமக்கு கிடையாது. எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதில் நான் உறுதியாக இருக்கேன். எந்த எந்த சமுதாயத்தையும், எந்த ஜாதி, குறிப்பாக எந்த ஜாதியும் வந்து நம்ம வந்து அந்த இழிவுபடுத்தியோ இல்லைன்னா குறைச்சியோ அப்படிலாம் பண்ணணும்னு எனக்கு அபிப்பிராயமும் கிடையாது. நான் பண்ணுறதும் கிடையாது எனக்கு. அதனால் அந்த ஐயாவுக்கு நான் என்னுடைய ஒருவேளை அவங்களுக்கு மனசை புண்படுத்தியிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் உண்மையிலே நடந்தது இதுதான். அது நிறைய இடங்கள் அது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொற்றொடர் தான். ஆனால் அதுக்குள்ளால இதே மாதிரி தான் முன்னாடி வந்து நான் என்ன பண்ணேன், இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை வந்து அவர் நிதி அமைச்சருங்கிறனால அவரை கணக்காப்பிள்ளைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருந்தேன். அது நம்ம ஊர்லலாம் நிறைய கணக்காப்பிள்ளை அப்படின்னா அது கணக்கு, அதாவது வரவு செலவை பார்க்குறவங்க கணக்கு கணக்காப்பிள்ளைன்னு ஊரில் சொல்லக்கூடியது. இதெல்லாம் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லி சொல்லி நமக்கு அது புரிஞ்ச ஒரு வார்த்தை, அதை வச்சு சொன்னேன். கடைசியில் தான் தெரிஞ்சு அதில் ஒருத்தர் கமெண்ட்ல வந்து சொன்னார், எங்கள் சமுதாயத்தை நீங்கள் இழிவுபடுத்துறீங்க அப்படின்னாரு. அப்போ தான் நினச்சேன், கணக்காப்பிள்ளைனே ஒரு சமுதாயம் இருக்கா, ஒரு ஜாதி இருக்கா, நமக்கு தெரியாமல் நிறைய சமுதாயங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் தானே, அதனால் வந்து நமக்கு இங்கே வட தமிழகத்தில் உள்ள பல விஷயங்கள் நமக்கு புதுசாக இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அப்போ தான் நான் அதை புரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் அதை சொல்கிறது இல்லை, தவிர்த்துருவேன். அதே மாதிரி இனிமேல் வந்து இந்த பழமொழியை நான் தவிர்த்துடலாம்னு நினைக்கிறேன். எதுக்கு தேவையில்லாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து மனசை காயப்படுத்துதுங்கன்னா நான் அதை தவிர்த்தணும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் நம்ம அதை அதில் நான் கவனமாக இருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நான் மும்பையில் நடந்த ஒரு சம்பவம். அது வந்து எப்படின்னாக்கி அந்த முத்தலாக் தடை சட்டத்தினால நடந்த ஒரு நன்மை அப்படிங்கிறது என்னுடைய, அதாவது நன்மை தான், அது அதில் சந்தேகமே கிடையாது. என்ன அப்படின்னா, மும்பையில் வந்து மகாராஷ்டிரா மா மாநிலம் மும்பையில் வந்து கல்யாண் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ஒரு இருபத்தி ஆறு வயசு பெண்மணி வந்து பெண்மணியை வந்து அங்கே உள்ள சோஹைல் ஷேக், அந்த அவருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு. அந்த சோஹைல் ஷேக் வந்து இந்த இருபத்தி ஆறு பெண்மணியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு குழந்தையெல்லாம் இருக்குதான். இவர் ஒரு ஐடி பணியாளர், அதாவது மென்பொருள் என்ஜினியர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஐடி டிபார்ட்மெண்ட் துறையில் வந்து இவர் பணியாற்றக்கூடியவர். அந்த பணியாற்றினவர் இவர் வந்து கடந்த ஜனவரி மாதம் தான் இந்த ரெண்டாவது கல்யாணம் இதை இந்த அம்மாவை பண்ணியிருக்காரு. இருபத்தாயிரம் வயசு பெண்ணை வந்து ரெண்டாவது கல்யாணமாக இவர் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஜனவரி மாதத்துலேருந்து இது டிசம்பர் அவ்வளோதானே, இந்த ஒரு வருஷத்துக்குள்ளால இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த முதல் மனைவியை நான் விவாகரத்து விவாகரத்து பண்ணணும், அதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தேவை, நீ உங்கள் வீட்டில் இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி அது ஒரு பிரச்சனை போயிட்டே இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து அவங்க ஆஃபீஸில் அந்த ஐடி இதில் ஒர்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வந்து பார்ட்டி இருக்குது, நீனு வான்னு சொல்லி இந்த ரெண்டாவது மனைவி இருபத்தாறு வயசு மனைவி வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே போன இடத்துல வந்து எல்லாம் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் இருக்கும்ல, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த அந்த அம்மா அதிலெல்லாம் ஒதுங்கி நின்றுருக்குன்னு நினைக்கிறேன். முடிவு எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தா அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிற ஓனருக்கு, முதலாளி, அவனுக்கு பேர் நமக்கு தெரியல, அந்த ஆளுக்கு வந்து கூட நீ உடல் உறவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவர் கட்டாயப்படுத்தியிருக்காரு. சோஹேல் ஷேக் இவர் வந்து அந்த ரெண்டாவது மனைவி வந்து அவருடைய அந்த முதலாளி கூட நீ படு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காரு. அந்த அம்மா வந்து அது ஏற்றுக்கலை, அது ஒத்துக்கலை. அது அதை அடிச்சிருக்காரு, அந்த இடத்துல போட்டு அடித்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நீ அடித்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, இந்த கண்டவனுக்கெல்லாம் முந்தான வரைக்கும் ஆள் நான் இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து அதை வீரமாக அப்படின்னு நின்றுட்டு நின்ன உடனே இவர் வந்து உடனே அந்த ஸ்பாட்லேயே தலாக் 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 போ முத்தலாக்கு, அதை முத்தலாக்கு தடை செய்திருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. அதான் அந்த நியூஸில் இதான் முக்கியம். ஆ தடை வச்சிருக்காரு. அப்படி இருந்தும் இவங்க வந்து உடனே முத்தலாக் சொல்லிட்டாங்க. சொல்லி அந்த முத்தலாக் ஒன்று விவாகரத்து பண்ணியாச்சு, போ வீட்டை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த அம்மா என்ன பண்ணிட்டா, நேரே பாந்திரா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நேரே போய் அது புகார் கொடுத்துட்டு புகார் கொடுத்து இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, என்ன வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. வரதட்சணை கேட்டது ஒன்று, ரெண்டாவது இது, இந்த ரெண்டு இதையும் சேர்த்து அவங்க வந்து அங்கே புகார் கொடுத்து அதை அடுத்தவனு கூட போய் படுன்னு சொல்கிறது எந்த வகையில் சரின்னு சொல்ல முடியும், ஏற்றுக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி அந்த இது வந்து இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இது வந்து மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு நிகழ்வு. இதில் நம்ம என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த முத்தலாக் தடை சட்டம்ங்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அந்த மகான் வந்து கொண்டு வந்ததுனால முஸ்லீம் பெண்களுக்கு, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். முத்தலாக் முத்தலாக் முத்த தலாக் தலாக் தலாக்னு சொல்கிறது யாரு? ஒரு முஸ்லீம் ஆண். பாதிக்க அதனால் பாதிக்கப்படுறது யாரு? ஒரு முஸ்லீம் பெண். அது ஒன்றும் இந்து பெண்ணோ கிறிஸ்தவ பெண்ணோ கிடையாது, இன்னொரு மாற்று மதத்தை சேர்ந்த பெண்ணும் கிடையாது, இல்லை இன்னொரு நாட்டை சேர்ந்த பெண்ணும் கிடையாது. நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க, நீங்கள் மனைவியை நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா விவாகரத்து பண்ணிட்டீங்க, அதுவும் முத்தலாக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா சொல்லிடுவீங்க, முதலாளி கூட படுக்கலைன்னா சொல்லிட்டு காரணம் சொல்லி முத்தலாக் பண்ணுறீங்கன்னா எப்படிப்பட்ட கேடுகெட்ட செயல் இது. அப்போ இதைத்தான் அந்த முத்தலாக் தடை சட்டம் வந்து தடுக்குது. இந்த மாதிரி பட்ட இதெல்லாம் இந்த இல்லீகலாக இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் உங்களுக்கு அப்படின்னு அந்த ஆண் ஆதிக்கத்தில் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தடுக்கு, அவ்வளோ தானே. ஆனாலும் இவங்க வந்து இதுக்காக போ அது முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து தப்புன்னு சொல்லி போராடினது யார்? முஸ்லீம்கள். இதில் எனக்கு என்ன த பார்வை அப்படின்னா, பாதிக்கப்படுறது ஒரு முஸ்லீம் பெண்ணு தானே. அது இன்னொரு முஸ்லீம் ஆணினுடைய சகோதரியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், இல்லைன்னா தங்கச்சியா இருக்கலாம், இல்லைன்னா மகளா இருக்கலாம், இல்லைன்னா அண்ணன் மகளா இருக்கலாம், இல்லை மருமகளா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அந்த நிறைய முஸ்லீம் ஆண்களுடைய உறவு பெண்ணு தானே அது. அது வேற, அது அது வந்து வீட்டில் வந்து வாழ்க்கையை இழந்து போய் அங்கே போய் வீட்டில் வந்து இருக்குன்னா அது எவ்வளோ கடினமான ஒரு ப சுமையை அந்த வீட்டுக்கு கொடுக்கும். அதை அதை முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து அதை தடுக்கிறதுக்கு தானே. அந்த பெண்ணுடைய பக்கத்தில் நியாயம் இருக்கா இல்லையான்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஜமாத்தில் சொல்லிட்டாங்க போ, தூக்கிட்டு போ, பெட்டியை கெட்டு அப்படின்னா அது என்ன கொடுமை. அதுக்கு தான் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். அவர் வந்து முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததை இங்கே உள்ள எல்லா கருங்காலிகளையும் எதிர்த்துச்சுன்னா அதுக்கு காரணம் இதுதான். பாதிக்க அவங்க வீட்டு பிள்ளைக்கு பிள்ளைங்க நாளைக்கு அந்த பெண்ணுக்கு நாளைக்கு இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும், வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா ஏன்னா ஆண்கள் பெண்களே இல்லாத வீட்லேயே எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கொடுமையை தான் வந்து பிரதமர் வந்து தடுத்திருக்காரு. கூடுதலாக ஒரு தகவல் இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம சொல்றதா இருந்தால் என்ன அப்படின்னா, ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சுன்னு தெரியும்ல, அவனுக்கு வயசு என்னவு நாற்பத்தி ஆறு நாற்பத்தாயிரம் வயசுக்கு உள்ள உள்ள ஒருத்தருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுல உள்ள ஒருத்தர், நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுல உள்ளவருக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு பெண்ணு எப்படி ரெண்டாம் தரமாக போகிறதுக்கு ஒத்துக்கிறாங்க? இவங்களுக்கு முதல் திருமணம் தானே, அது ஏன் அப்படி போகணும்? இன்னொரு முதல் கல்யாணமே பண்ணி உங்களுடைய ஏஜ் வித்தியாசத்தை பாருங்க, நாற்பத்தி அஞ்சு இருபத்தாறுன்னா எவ்வளோ இருபது வயசுக்கு மேலே வித்தியாசம் வருது இல்லை? இப்போ இருபது வயசு வித்தியாசத்தில் போய் எதுக்கு கல்யாணம் பண்ணோம்? அப்படி எதுக்கு கட்டி கொடுக்குறீங்க? இது ஒரு எனக்கு பார்வையில் இது பெரிய தப்பாக இருக்குது. அவர் ஒரு ரெண்டு வயசு, மூணு வயசு, எட்டு வயசு, ஏழு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு வித்தியாசத்தில் ஒரு கல்யாணம் ஆகாத ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இல்லை கல்யாணம் ஆகி ஏதோ ஒரு வகையில் ஒரு க மனைவியை இழந்துட்டாரு அப்படின்னா கூட நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமே, அதை கொஞ்சம் நல்லா இருக்குமே. ஏற்கனவே ஒரு பெண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்கார்ல, அப்படி வாழ்ந்துட்டு இருக்கவர் குழந்தை குட்டியோடு இருக்கும்போது அங்கே போய் நீங்கள் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் வாழ்ந்துட்டாரு, அது பிறகு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது வந்து அது ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அப்போ அது அந்த ஏற்கனவே அங்கே இருக்கிறதும் ஒரு பெண்ணு தானே, அந்த பெண்ணுக்கு வாழ்க்கையில் நீங்கள் போய் உல வைக்கிற மாதிரி இல்லையா? இந்த வாயின்னு எனக்கு வந்து அதில் தோணிச்சுது, இந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்க? இது ஒரு எனக்கு பார்வையில் உள்ள என்னுடைய சாமானியனா என்னுடைய பார்வையை நான் பதிவு பண்ணேன். இன்னொரு சின்ன விஷயம், இது வந்து ஆந்திராவில் நடந்த விஷயம். ஒரு பாதிரி பண்ணின ஒரு தப்பான ஒரு விஷயம். அதாவது ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டம் கழுவாய் மண்டலம், அந்த மண்டலத்தில் உள்ள பாலாஜி ரேவுப்பேட்டை அந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பாமர்த்தி லட்சுமையா லட்சுமையா பாமர்த்தி லட்சுமையா இந்த மனிதருக்கு வந்து ஒரு எட்டு வயசுல ஒரு குழந்தை, பவ்யஸ்ரீனி அந்த குழந்தைக்கு பேர் இருந்தது, இப்போ இல்லை. அந்த எட்டு வயசு குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து அதுக்கு திடீர்னு உடம்புக்கு சரியில்லாமல் கொஞ்சம் அதிகமாயிட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் உள்ள நெல்லூரில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போன உடனே அவர் வந்து அங்கே உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், இது தலையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே பவ்யஸ்ரீக்கு வந்து மூளையில் வந்து கட்டி இருக்கு அப்படிங்கிறத க உறுதி செய்திருக்காங்க. உறுதி செய்து உடனே சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை அல்லது ஹைதராபாத்தில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போய், தனியாரோ கவர்மெண்டோ ஏதோ பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, கொண்டு போய் உடனடியாக நீங்கள் வந்து ஆஸ் ஆப்ரேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த குழந்தையினுடைய உயிருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களும் உடனே அந்த இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு ஹைதராபாத்துக்கு அங்கேயே எங்கேயோ போகிறதுக்கு உள்ள முடிவு பண்ணி உடனே அதுக்குள்ள ஏற்பாடை இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் முக்கியமான விஷயம், இவங்க இந்து குடும்பம். அந்த நேரத்தில் அந்த பகுதியில் உள்ள ஒரு பாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அது ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணால் சரியாயிரும்னு சொல்லி இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு ஜெபம் பண்ணியிருக்கார். அங்கே வச்சு த தங்க வச்செல்லாம் ஜெபம் தொடர்ந்து ஒரே ஜெபமாக பண்ணியிருக்காரு. ஜெபம் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு நாள் கழிச்சு சொல்லியிருக்காரு, நீங்கள் கொஞ்சம் பேருக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா அந்த ஏசப்பா காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அன்னதானமும் எல்லாம் கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து முடிஞ்ச உடனே இப்போ வந்து குழந்தைக்கு வந்து எல்லாம் சரியாயிட்டு இயேசு பிரபு வந்து மூளையில் இருந்த கட்டி, அந்த குழந்தைக்கு மூளையில் இருந்த கட்டியை வந்து அகற்றி விட்டார். அதனால இப்போ குழந்தை சுத்தமாக க சரியாயிட்டு நீங்கள் அதனால சந்தோஷமாக வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி இருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் இந்த விஷயம் வந்து ஓடி இருக்கு. இது ஓடிட்டு இருந்த இதில் திடீர்னு அந்த குழந்தைக்கு மறுபடியும் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டு, அதிகமான உடனே பழையபடி இவங்க வந்து அதிகமாயிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போன போகிறதுக்கு முன்னாடியே பதினாலாம் தேதி, கடந்த பதினாலாம் தேதி வந்து குழந்தை இறந்து போனது. இறந்து போன பிறகு தான் ம மற்றவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சு சொந்தக்காரங்கெல்லாம் ஓடி வந்து அந்த சர்ச்சையை போய் அடித்து நொறுக்கி அடித்து நொறுக்கலை, அங்கே போய் தகராறுலாம் பண்ணி அந்த பாதிரியாரை பிடிச்சி சட்டையெல்லாம் பிடிச்சி இழுத்து கேட்கும்போது அவர் வந்து அது நான் ஜெபம் பண்ணேன், என்கிட்ட ஜெபம் பண்ண சொன்னாங்க, அதனால நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மழுப்பியிருக்காரு. அது தொடர்பான விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. மூளையில கட்டியிருப்பதாக மருத்துவர்களால் கூறிய பிறகும் எப்படி பிரார்த்தனை செய்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த பாதிரி அதுக்கு வந்து பதில் சொல்ல பெப்ப பெப்ப பண்ணி முடிச்சிருக்கு. இதில் என்னுடைய இது என்னன்னா, கடவுள் நம்பிக்கை தப்பே கிடையாது. எந்த மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு எல்லை வரை தான் நம்பிக்கை. நோயை வந்து பிரார்த்தனை பண்ணி குண ஜெபம் பண்ணி குணப்படுத்திடலான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை. அது எப்படி குணப்படுத்த முடியும்? பிரார்த்தனை பண்ணுவோம், கடவுள்கிட்ட எல்லாம் கோரிக்கை வைப்போம். அதே சமயத்தில் மருத்துவமும் அதுக்கு பார்ப்போம். மருத்துவத்தில் என்ன மருத்துவம் வேணாலும் பா பாருங்க. ஆனால் மருத்துவம் பார்க்கக்கூடிய இது மாதிரி ஸ்கேன் பண்ணி கரெக்டாக கட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா கட்டி அகற்றினது தானே, அது அகற்றுறது தானே தீர்வாக இருக்கும். அதை விட்டுக்கிட்டு நான் வந்து ஒரு மடப்பைய சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணாலே எனக்கு எல்லாம் சரியாயிரும்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? கன்னியாகுமரி மாவட்டம் கல்வி அறிவில் அதிகமான மாவட்டம், கல்வி அறிவு உள்ள மக்கள் மக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய, படிப்பறிவு அதிகமாக உள்ள மாவட்டம், படித்தவன் நிறைய பேர் இருக்கக்கூடிய மாவட்டம் அப்படி வச்சுட்டுங்க. அந்த மாவட்டத்தில் இதே மாதிரி திருக்கூத்து நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய நடந்த ஒரு கல்லூரி பேராசிரியை, நான் சின்ன வயசுல இதை பெருமையாக பல பேரும் இதை சொல்ல சொன்ன விஷயம், ஒரு கல்லூரி பேச பேராசிரியர் பெந்தகோஸ்தே இதை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆகி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கடைசியில் அவங்கள கொன்னுட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இதே மாதிரி அங்கே வந்து குறிப்பாக இந்த பெந்தகோஸ்தே இதில் உள்ளவங்க வந்து அது மருத்துவம் பார்க்காம எல்லாம் சரி, நிறைய பேர் சீடியை வச்சு எல்லாம் வந்து கேன்சரை குணமாக்குறாங்க பார்த்தீங்களா, மேடையில் போட்டு. அவ்வளவு எத்துவாளித்தனம், அயோக்கியத்தனம், ஏமாற்று வேலை. இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி இல்லை பால் தினகரன் மாதிரியான ஃப்ராடு கம்பெனி அவ்வளவு காசை ஏழைகள்கிட்ட கூடிய காசை உருவுறதுக்காக வேண்டிய எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் புரிதலோட நம்புங்க, இயேசுவை நம்புங்க. இயேசுவுக்கு மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் உங்களுடைய பணியெல்லாம் செய்யுங்க, உங்களுடைய கடமைகளெல்லாம் செய்யுங்க, உழைங்க, சாப்பிடுங்க, அது சந்தோஷமான விஷயம். அதை கொண்டு போய் இவங்ககிட்ட கொடுக்காதுங்க. இந்த தசம பாகம்ங்கிற பேரில் உங்கள்கிட்ட கொள்ளையடிச்சு உங்களுடைய நகையை கொண்டு போடுங்கிற ஒருத்தி, நகையை கொண்டு போடுங்க, அது உங்களுக்கு ரெட்டிப்பாக. எப்படி ரெட்டிப்பாகும்? நகை கொண்டு போட்டால் அந்த போயிடும், இவங்க எடுத்துகிட்டு போய் இவங்க வீட்டில் நகை ரெட்டிப்பாயிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த கொஞ்சம் புரிதலுக்காக நான் சொன்னேன் இதை. அதனால இது வந்து அறியாமையில் நடக்கக்கூடியது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் தவிர்க்கணும். எந்த மதத்தை சார்ந்தவங்களாம் இருந்தாலும் சரி தான், நோய் அப்படின்னா ஆஸ்பத்திரி போங்க, அதுக்குள்ள மருத்துவத்தை பாருங்க. இதை மாதிரி அநியாயமாக வந்து ஆள் குழந்தைகளை கொல்லாதுங்க. நன்றி, வணக்கம்.